அவசர புத்தினால் என்னை அங்க பழுதாக படைத்து விட்டாய்.
புத்தினால் படுத்துட்டாயே.
என்ன சில காலம் போயிருந்தா நான் எவரனும் அழகோடு வந்திருப்பேன்.
ஆ ஆ
இந்த உலகத்தை எல்லாம் ஒரு குடைக்கையும் ஆண்டிருப்பேன். என்னை அங்க பழுதாகி விட்டாய்.
ஆண்டிருப்பேன். ஆ அதனால் சாபம் தருகிறேன்.
அதனால் உனக்கு ஒரு சாபத்தை கொடுக்கிறேன். அது எப்படி என்றால், உன் தங்கையா இருக்க முடியாது கத்திரவுக்கு நீ அடிமையாக போக கடவது அப்படி என்று இந்த அருணன் சாபத்தை கொடுத்தான் தாய்க்கு.
ஆ இருக்க முடியாது, போக கடவுது தாய்க்கு.
தாய் பார்த்தான், மகனே வருத்தப்படாத, என்னால் அளவு உனக்கு இந்த நிலைமை, நீ எப்பொழுது நினைக்கிறியோ அப்பொழுது நீ நினைத்த உருவம் வரும் அப்படி என்று அந்த சுரமடியான அருணனுக்கு வரத்தை கொடுத்தானால் விடுதலை.
ஆ வருத்தப்படாதே, நிலைமை ஆ வரும். ஆ ஆ ஏத்து அருணதேவன்
அந்த வரத்தை ஏற்று தேவரிடத்திலே ஓடினான் அருணதேவன். யாருக்கும் அவனுக்கு அபயம் கொடுக்கவில்லை.
இல்லை.
காலை சுமையான அதிகாலையிலே கிழக்கு முகம் பார்த்து ஓடினான்.
ஆ அதிகாலை ஆ வர்றா
பாராண்டா எங்க போனாங்க?
கிழக்கு முகம்.
ஆ அதே தான் மச்சான்.
அங்கே யார் புறப்பட்டது?
யாருங்க?
ஆதித்தன் என்று சொல்ல முடியாத கதிரவன் புறப்பட்டான்.
சூரியன்.
சூரியதேவன் அவன் இடத்திலே அபயம் கேட்டு அந்த சூரியதேவன் அபயத்தை கொடுத்து சூரியனுக்கு ரத ஓட்டும்படியானவன் தான் அருணதேவன்.
கேட்கவும் கொடுத்து அருணதேவன்.
இது கால்கள் இல்லாதவன்.
ஆ உருண்டோட நேரத்தில் கூடியது.
அப்படி சில காலம் உருண்டுவாரு. திடீரென்று ஒரு நேரத்தில் தேவ சபையில தேவசபை கூடியது. அதற்கு சூரியதேவன் வர வேண்டும் அப்படி என்று சொல்ல சூரியதேவன் என்ன செய்தான்?
வர வேண்டும் சொல்லவும் ஆ அருணோடு வந்து ஆ
அருணனோடு வனமார்க்கமா வந்து வனத்திலே அந்த அருணனை விடுத்து விட்டு, ஏ அருணா, நீயோ அங்கப்பழுதானவன், உன்னை தேவலோகத்துக்கு இட்டுமானா எனக்கு தான் அவமானம், அதனால இங்கே இரு, நான் தேவலோகம் சென்று வருகிறேன் அப்படி என்று சொல்லிவிட்டு சூரியதேவன் தேவலோகத்துக்கு அடுத்தான்.
அருணா ஆனவன், ஆ அவமானம், இரு வருகிறேன் ஆ அடுத்தார்.
அங்கே அரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை நான்கு பொது மாதர்கள் அங்கே நாட்டியம் ஆடிக்கொண்டிருக்க இவன் நினைத்தான், நம்மளுக்கு மட்டும் காலு நல்லா இருந்தா நம்மளும் தேவலோகம் போயிருக்கலாம் அப்படி என்று தாயை நினைக்க தாயின் வரத்தின் பிரகாரம் ஒரு எவரனும் அழகான பெண்ணாக உருவத்தை எடுத்தான்.
ஆ மாதர்கள் ஆ இருந்தா போயிருக்கலாம். ஆ ம் பிரகாரம் பெண்ணெடு பெண் உருவம்.
அந்த நான்கு பெண்களோடு ஐந்தாவது பெண்ணாக இந்த அருண பெண்ணானவள் நாட்டியமாடினாள்.
ஆ பெண்ணாக ஆடினாள்.
இதை பார்த்தான் தெய்வ இந்திரன்.
தேவ இந்திரன் ஆ பார்த்ததும் ஆ
கண்ணுற்றான், காதலுற்றான். இந்த பெண்ணை பார்த்ததும் அடடா, இந்த தேவ உலகத்தில் போல பெண்களை பார்க்கவே இல்லையே அப்படி தேவசபையை கலைத்து அந்த இந்திர தேவன் அந்த அருணை பெண்ணை சேர்ந்தால் ரிஷி பிண்டர் ராகத்தங்காது என்று மூன்றே முக்கால் நாழிக்குள்ளாக அந்த இந்திர தேவனுக்கு அருண பெண்ணுக்கும் நான் பிறந்தேன்.
இல்லையே. ஆ சேர்ந்தான். ஆ நாளைக்குள்ளாக தேவனுக்கு பெண்ணுக்கும் நீங்க பிறந்தீங்க.
என் பெயர் என்ன?
ஆ வாலிதேவன் இடவாலி.
வாலிதேவன், திடவாலி. மறுபடியும் அந்த சுமடியான அருண பெண்ணானது எப்பவும் போலவே கானகத்திலே வந்து அங்கப்பழுத அமர்ந்து கொண்டிருந்தான்.
ஆ சொல்ல பெண்ணானது மறுபடியும் வந்தது.
இதை பார்த்த சூரியதேவன், ஐயா சூரியதேவனே, தேவதேவன் போனீங்கல்ல, ஏன் இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டீங்க?
ஆ தேவனே ஆ வந்துட்டீங்க.
அட பாப்பா, அங்க ஐந்தாவது ஒரு பெண்ணான ஆடினால் அதை கண்ட இந்திரதேவன் இந்த தேவசபையை கலத்தி விட்டான்.
ஆ ஆடினால் ஆ கழுத்தை விட்டார்.
ஐயா சூரியதேவனே, நீங்க சொன்னீங்களே ஐந்தாவதாக ஒரு பெண்ணு, அது நான் தான்.
ஆ வெள்ளி ஆ அருணா இல்லாதவன், ஆடவன், முடியும்.
நாங்க ஏ அருணா, நீயோ இரு கால் இல்லாதவன், அதுல நீ ஒரு ஆடவன், நீ எப்படி பெண்ணா இருக்க முடியும்? அப்படி நீ பெண்ணா வந்தால் உண்மை என்றால் உன்னுடைய உருவத்தை எடுத்து காட்டுறா.
ஆ ஆ
அந்த அருணதேவன் அந்த பெண் உருவத்தை எடுத்தான்.
எடுத்தான்.
பார்த்தான் சூரியதேவன்.
சூரியதேவன்.
அவன காமத்தில் வசப்பட்டு அந்த அருண பெண்ணை சூரியன் சேர்ந்தான்.
ஆ சேர்ந்தான்.
அங்கே ஒரு ஆண் பிள்ளை பிறந்தது.
ஆ அதான் சுக்ரீவன்.
அவன் தான் என் தம்பி சுக்ரீவன்.
இந்த இரண்டு பிள்ளையும் இந்த பண்டகரிசி சொல்லும்படியான மனத்திலே பண்டகரிசியானவர் தபத்தை செய்து கொண்டிருந்தார்.
ஆ ஆ ஆ தவம் செய்தார்.
இந்த ரெண்டு குழந்தையும் ஒண்ணுமை ஒடுகிற நேரம் அந்த ரிஷியானவர் கண் விழித்தார்.
ஆ ஆ கண் விழித்தார்,
அந்த அருணை பெண்ணை பண்டகரிசியும் சேர்ந்தார்.
சார்ந்தார்.
அந்த பண்டகரிசிக்கும் அருணை பெண்ணுக்கும் அங்கே ஒரு பெண் பிள்ளை பிறந்தது.
ஆ வெள்ளைக்கும் அங்கு ஒரு பெண் பிள்ளை அஞ்சனாதேவி ரிஷி அரபனே ஆ பிறந்தது ஆ
அவர் தான் தங்கையான ஆஞ்சனாதேவி. இதை பார்த்தார் பண்டகரிசி. ஏ அருணை பெண்ணு, இந்த பெண்ணு எனக்கு பிறந்தது, இந்த ரெண்டு பிள்ளை யாருக்கு பிறந்தது? சாமி உங்களுக்கு தான் பிறந்தது அப்படின்னு பொய் உரைத்தான் அருணன்.
அருணன் ஆ நதி ஆ இருந்தால் வரும்.
அப்படியா? இந்த ஓடுகிற சரவண நதி, இந்த நதியில தூக்கி வீசுகிறது எனக்கே பிறந்திருந்தா சுயரோகத்தோட வரும். மாற்றானுக்கு பிறந்திருந்தால் இது அங்கமும் அகமும் புறமும் உடல் மாறி வானரமாக பிறக்கும் அப்படி அந்த பண்டகரிசி சொல்ல இந்த மூன்று குழந்தையும் தூக்கி போட்டாங்க நதியில.
ஆ ஆ ஆ உடமாய் பிறக்கம் சொல்ல நதியில என்னங்க
அங்க என்னாச்சு? எனக்கும் என் தம்பியான சுக்ரீவனுக்கும் இந்த சுரமணிய அகம் என்று சுரமணிய முகமும் இந்த புறமும் மாறி வானரமாக உதித்தோம்.
தூரம் ஆ ஆ மாறி அரோ அப்பா.
ஆமாண்டா கண்ணு, என் தங்கையானவள் ஆஞ்சனாதேவி, அவளுக்கு ஒரு பிள்ளை, அவன் தான் ஆஞ்சநேயன்.
ஆ தங்கையானது ஆஞ்சனாதே பிள்ளை ஆஞ்சநேயன்.
நான் என்ன செய்தேன்?
ஆ ஆ அருளாலும் அருளாலும் ஆ பட்டணம் வீரவத்தி ஆ ஆ ஆ ஆஞ்சநேயர்
இந்த இருக்கும்படியான சூரியன் அருளாலும் தேவேந்திரன் அருளாலும் இந்த வனத்தை ஒரு நகரமாக்கி இது கிஷ்கந்தாபுரி பட்டணம் அப்படி என்று பேர வைத்து இந்த கிஷ்கந்தாபுரி என் தம்பியோடு என் சொல்லும்படியான தங்கை பிள்ளை ஆஞ்சநேயரோடு என் பிள்ளையா இருக்கும்படியான அங்கதனோடு பல வானர சேனைகள் அனிலன், நீலன், ஜாம்பவன் இவர் துணையோடு இந்த கிஷ்கந்தாபுரி ஆண்டு வருகிறேன்.
ஆ சேனைகள் ஆ நீலன் ஜாம்பவன் துணையோடு ஆண்டு வரீங்க.
அப்படி ஆண்டு இருந்தாலும் தினந்தோறும் நான் யாரை வணங்குவது பழக்கம்?
ஆ ஆ யாருங்க?
யாரு?
ஆ ஆ
இத பரம திருவாடியை பரம திருவாடியை தினமும் மறவாத்திரம். பரம திருவாடியை தினமும் மறவாத்திரம். வானர பட வாலி வந்தேன், அதே நில வானர பட வாலி வந்தேன். இதோ வானர பட வாலி வந்தேன், அதே நில வானர பட வாலி வந்தேன். வந்தேன். இதுக்கு மேலே கைலாயமே வீடமாய் அமர்ந்தருளிய இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் படித்து காலனை காலால் உரைத்து உமையவளுக்கு இடபாகத்தை கொடுத்து உலகத்துக்கெல்லாம் படியளக்க முடியாத என் அப்பனான சிவபெருமான் அல்லும் பகலும் அறுபது நாள்களும் இடைவிடாது அவனே அவனே என்று சொல்வதை விட சிவனே சிவனே என்று சொன்னால் முத்தி மோட்சம் பெறலாம் அப்படின்னு அவரையே வணங்கி வருது.
ஆ நேத்திரபலத்தை உணர்த்து ஆ ஆ சிவபெருமா ஆ சொல்வதை விட ஆ பெறலாம் ஆ சரிதாங்க.
ஆனாடா கண்ணு, இருக்கும்படியானவர் என் தம்பி இருக்கிறான் அல்லவா சுக்கிரீவன், எனக்கும் அவனுக்கும் ஒரு பகை ஏற்பட்டது.
ஆ ஆ
அது ஏன்?
எதனாலங்க? ஏன் ஆ குறித்து ஆ எப்படிங்க?
நான் என்ன செய்தேன்? சிவனை குறித்து அரிதாக தபத்தை செய்து நான் எப்படி வரம் பெற்றேன்? என்னை எதிர்த்தவர் பாதி பலம், என்னோடு ஒரு சண்டை செய்யறானா, என் அவன் பலம் பாதி இருக்குது அல்லவா, அவன் பலம் எனக்கு வர வேண்டும் அப்படின்னு வரத்தை பெற்று கிஷ்கந்தையை ஆளுகின்ற போது ஓடி வந்தான் ஒரு அரக்கன்.
பாதி பலம். ஆ ஆமாங்க. வரவேண்டும். வரம்பத்து வரும்போது அரக்கன் யாருங்க?
அவன் யார்? அவன் தான் தும்பி விராட்சதன்.
தும்பி ராட்சதன் ஓடி வந்து ஆ ஆ செய்யும்போது
அப்படி ஓடி வந்து என்னோடு யுத்தத்திற்கு வர நான் அவனோடு யுத்தம் செய்கின்ற போது ஒன்னல்ல ரெண்டல்ல நீண்ட நாள் சண்டை நடக்குது.
நடக்குது.
நான் தெரிஞ்சுனே ஓடுறான், அவனும் பயந்து ஓடுறான்.
ஓடுறான்.
எங்கள் சுமடியான கிஷ்கந்தபுரியிலே இதுக்கு முடியான மலை மதங்கமா மலை, அங்கே பெருத்த குகை இருக்கிறது.
ஆ ஆ மதங்கமாமலை புகை.
அந்த குகையிலே ஓடி ஒளிந்தான் தும்பி விராட்சதன்.
ஆ என்னங்க?
நான் என்ன செய்தேன்? ஏ தம்பி சுக்ரீவா, நான் இவனோடு உள்ளே சென்று அவனை வென்று மடித்து வருகிறேன்.
சுகிர்பா ஆ வருகிறேன்.
அது வரைக்கும் நீ வாயிரப்படியில காவலாயிரு.
இரு பாரு.
நான் கொஞ்ச நாள்ல வந்துட்டா பாரு, ரொம்ப நாள் ஆயிட்டா இந்த குகையை சாத்திட்டு நீ நாட்டுக்கு போடான்னு நானு.
ஆ சாதிட்டு போடா நீங்க. ஆ
அப்படி நான் என்ன செய்தேன்?
ஆ ராட்சதனோடு இரண்டா
அந்த தும்பி வீர் அச்சனோடு ஒன்னா இரண்டா ஆறு மாத காலங்கள் சண்டை செய்தேன்.
சண்டை செய்து ஆ மடித்தீங்க.
ஆறு மாதம் சண்டை செய்து அவனை மடித்தேன். அவன் உதிரமானது ஆறாக சாய்ந்து கூரை விட்டு வெளியே புறப்பட்டது.
ஆ சாய்ந்து ஆ விரிவன் ஆ மாண்டு விட்டான்.
இதை பார்த்த சுக்கிரீவன், அடடா, அண்ணன் மாண்டு விட்டான், அந்த தும்பி வீராட்சன் ஓடி வந்தான், நம்மளையே கொன்று விடுவான்.
ஓடி வந்து கொன்று விடுவான்.
அப்படி பெருத்த பாறாங்களை எடுத்து குகையை மூடிவிட்டு நேராக நான் இல்லை என்று தெரிந்து அந்த கிஷ்கந்தையை மணிமுடி தரித்து என் மனைவி தாரையோடு கொஞ்சி குழாவி இந்த கிஷ்கந்தை ஆண்டு கொண்டிருந்தான்.
ஆ முடிவிட்டு ஆ ஆ தடையோடு ஆ ஆஹா பிறகு ஆ ஆ
அதன் பிறகு குகையை உடைத்து வெளியே வந்தேன். வா, மற்றவனுக்கு தெரியாம இருக்கலாம், கூட பிறந்தவனுக்கு தெரியல அண்ணனுடைய பலம்.
தெரியாமல் இருக்கலாம். பலம்.
எதிர்த்தவர் பாதி பலம் பெற்றவன் அண்ணன்.
ஆ ஆ
அந்த திடவாளி அவனை வெல்லவோ கொல்லவோ முடியாது அப்படி என்று பாராது.
முடியாது. ஆ சொல்லுங்க.
இன்னும் சொல்லுவாங்களே, இறந்துட்டா இருந்து இருந்தவன் பொருள் இருக்கிறவனுக்கு சொந்தம் அப்படின்ற கணக்கோடு என்னை மறந்து மணிமணிதத்தை கிஷ்கந்தை ஆண்டு வந்தான்.
ஆ இருந்தவர்களாம் சொந்தம் ஆ மறந்து ஆ பிடித்து அடிப்பது.
அவனை பிடித்து அடிவதனமா அடிப்பது. நான் சொன்ன நிலவா தும்பி பிராட்சதன் வா, அவனுடைய எலும்பு கூட என்னை தவிர வேற எவனாலையும் தூக்க முடியாது.
ஆ ஆ தூங்க முடியாது.
அப்படி எவன் ஒருத்தன் அந்த எலும்பு கூட தூக்குறானோ அவன் கரத்தால் தான் எனக்கு மரணம் கிடைக்கும்.
தூங்குறானோ மரணம்
அது ஓட ஒருத்தன் இந்த உலகத்துல பிறந்ததும் கிடையாது, இனி பிறக்க போவதும் கிடையாது.
கிடையாது, இல்லை.
அவனை அடித்தது அல்லவா, அப்ப அந்த மாமிசம் எல்லாம் இந்த மலையிலே இருக்க முடியாது.
ஆ ஆ இருக்க முடியாது.
மதகமாரிசி அவர் மேலே பட்டதும், ஏ வாலி, நீ திடவாளி என்றல்லவா இருமாந்து இது போல காரியத்தை செய்த, எப்பொழுது இந்த மலை மேல் உன் பாதம் படுகிறதோ அப்பொழுதே உனக்கு மரணம் கிட்டட்டும் அப்படி சாபத்தை கொடுத்தான்.
ரிஷி ஆ வாலி செய்த ஆ ஆ லாபத்தை ஆ
இந்த சாபத்தை என் தம்பி அவனுக்கு வாய்ப்படுத்தினான்.
ஆ அடிக்கிறது வாங்குவான்.
நான் அடிக்கிறது முடிஞ்ச வரைக்கும் வாங்குவான், உத தாங்கலையா ஓடி மலை மேல நின்னுங்கன்னு, இல்லை இப்போ வாங்க, இப்ப வாங்க.
ஆ மலை மேல நின்று இப்போ வாயா.
அது ஏன் நம்ம அண்ணன் மலை மலை வர மாட்டோம் அப்படின்ற தைரியம்.
ஆ தைரியம்.
ஆனா என்னைக்கு நான் ஒரு நாளைக்கு மாட்டிக்கணும், சாமி சந்தால வந்துடும் அவருக்கு.
ஆ ஆ கிடைக்க மாட்டாரா?
ஆ சொன்னேனா இல்லவா, எந்த நேரம் சிவனை வணங்குது.
ஆ ஆ
நீ எப்படி கோயிலுக்கு போனா சாமி கும்பிடுவ?
நான் இப்படிதாங்க கும்பிடுவேன்.
நான் எப்படி கும்பிடுவோம் சிவபெருமான?
எப்படிங்க?
இதை கிழக்கு மேற்கு தெற்கு இதை கிழக்கு மேற்கு தெற்கு நான் வடக்கு திசையிலே இதை கிழக்கு மேற்கு தெற்கு இந்த வடக்கு திசையிலேயும் அரண் அரை பூஜை செய்வேன் மந்திரிமாரே. அரண் அரை பூஜை செய்வேன் மந்திரிமாரே.